Yeah, I know,
வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே.
There's a station what ran the station.
திமுகவின் பவள மகாநாடும் நடந்த சம்பவங்களை பற்றியது தான் இந்த வீடியோ.
Well, probably not.
வணக்கம் சொந்தங்களே. ஒரு மாதிரி நான் சொன்னது போன்று முதலமைச்சரின் வருகையோடு திருமாவின் மது எழுச்சி ஒழிப்பு எழுச்சி மகாநாடு முற்று பெற்றுள்ளது.
There was a pub outside the station called the Castle, do you remember? The Castle? Yeah, that's gone. Gone now.
இன்றைக்கு அது திரும திமுகவின் கையிலே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திருமாவிடமிருந்து முற்று முழுதாக பறிக்கப்பட்டு நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னிலை பெறுகின்றது.
All round Alberton, twenty stores.
ஆகவே இது மது ஒழிப்பு மகாநாடு இல்லை, மது எழுச்சி மகாநாடாக மாற்றப்பட போகின்றது.
Well, we got went, went Well, they don't consider that.
Thiruma ஒரு நாடகக்கார கம்பெனி நடத்தியிருந்தால் இன்றைக்கு திருமா ஒரு பெரிய நாடக நடிகராக வந்திருக்கலாம்.
I think they
Thiruma நடத்துவது மக்களை ஏமாற்றும் கட்சி, அதாவது தலித் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கட்சியைத்தான் திருமாவளவன் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஓகே, அதை ஒரு பக்கம் வைப்போம். இன்றைக்கு நெஞ்சில துணிவுள்ள தைரியம் உள்ள ஒரு தமிழன் இருக்கிறானா?
Yeah, big tall one. There's what?
அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றான். இங்கே ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திமுகவின் தொண்டன் தைரியமாக எழுச்சியோடு யாருக்கும் பயப்படாமல் துணிவாக சொல்லியிருக்கின்றார் நேற்றைய பவள விழா மகாநாட்டில்.
No. Have you got any idea what the rent is? Five or six hundred a month or something.
அதாவது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமை என்றும், கருணாநிதியின் அடிமை என்றும், ஸ்டாலினின் அடிமை என்றும், கருணாநிதி குடும்பத்தின் அடிமை என்றும்
Forever and ever. Yeah, yeah.
உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். யாருக்கு தைரியம் வரும்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு தைரியம் வருமா இப்படியான ஒரு காரியத்தை சொல்லுவதற்கு?
There's a couple of sites further up there, obviously one of the small ones. There must be a block up there, wasn't
அன்பான தமிழ் மக்களே, தமிழக மக்களே, துரோகிகளின் கூடாரம், கள்வர்களின் கூடாரம் என்று சொல்லி வர்ணிக்கப்பட்ட திமுக இன்றைக்கு இந்த பவள விழாவிலே ஒரு விருது கொடுத்திருக்கிறது.
there? Yeah.
கலைஞர் விருது என்று சொல்லி ஒன்று கொடுத்திருக்கிறது. அது எங்களுடைய எம்பி ஜெகதர் ஜெகதரட்சகன் என்பவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியுமா அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி?
No, I know, I don't know why they try and make an issue out of it.
அதாவது லஞ்சம், ஊழல், களவு இவற்றில் முன்னிலையில் நிற்கின்ற ஒரு அரசியல்வாதி தான் இது கொடுக்கப்படும்.
What? Street?
அதற்கு தகுதியான ஒரு மனிதர் ஜெகத் ரட்சகன் என்று தெரிவு செய்யப்பட்டு அந்த விழாவில் அவருக்கு அந்த
Well, I got two empty houses either side.
விருதை வழங்கியிருக்கிறார்கள்.
Well, number nine, apparently they someone bought that converted to a flat.
உண்மையாகவே சரியான ஒரு ஆளை கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள்.
And nothing's happened.
கலைஞர் விருது பின்ன யாருக்கு கொடுக்க வேண்டும்?
Over a year.
ஒரு ஊழல்வாதி, கொள்ளை அடிப்பதில் வல்லவர், மக்கள் பணத்தை சுருட்டுவதில் நல்லவர், அவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும்.
Worried having an empty house. Well, it certainly is a
அவர் சரியான ஒரு ஆளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
அவருக்கும் க கடந்த நாட்களிலே நை தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கோடி தண்டம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு சாதாரண காசு. அவருக்கு ஒரு நாள், நான் நினைக்கிறேன் அவுட்டிங் போகிற காசு என்று நினைக்கின்றேன், அந்த பணத்தை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன ஏதுவாக இருந்தாலும் இந்த பவள விழா வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியாது. மிகவும் குறைந்த செலவில் பிரச்சனைகள் இல்லாமல், கடந்த முறை நடந்தது போன்று அதிக பிரச்சனைகள், வாழைகள் களவெடுக்கப்படாமல், பாத்திரங்கள் கதிரைகள் களவெடுக்கப்படாமல் அமைதியாக நடந்தேறி இருக்கின்றது. ஸ்டாலினின் மேல்பார்வையில் திட்டத்திலே இது நடந்தேறி இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். அங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே இவ்வளவு நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த அதாவது மூலதனம் முதலீடுகளை கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொல்லி இருக்கின்றதெல்லாம் பச்சை பொய்களாக ஒன்றும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
Quite late, isn't it? I mean, I think they left it a bit late to leave.
Stalin உண்மையாகவே தமிழக மக்களை ஏமாற்றுவதில் மிகவும் சிறந்தவராக இருக்கின்றார். ஏனென்றால் ஒரு தரமான எதிர்க்கட்சி தமிழகத்திலே இல்லை. ஸ்டாலினை எதிர்ப்பதற்கு ஒரு எதிர்க்கட்சி இல்லை என்பதுதான் இப்பொழுது அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு தகுதியான பரிசு. அதை வைத்து தரமாக களமாடிக்கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின். இந்த களத்தை மாற்றுவதற்கு யார் வருவார்? விஜயின் வரவு மாற்றுமா? தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.